எம்.எம்.குருங் அவர்களின் டிஸ்டா நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. பகலவன் மேற்கில் படிந்துவிட்டான். மாலைப் பொழுதின் மயக்கம் இருளில் முங்கியது. மேற்கே நிமிர்ந்து நிற்கும் மலையில் மலர்ந்திருக்கும் குரான்ஸ் மலர்களின் செவ்வொளியை பளபளக்க வைக்கும் அஸ்தமன சூரியனின் செம்மை மறைந்தது. மலைப்புறத்து சிறு கிராமம். எளிய சிறு குடும்பம். கணவன் பெயர் நீமா. மனைவி மைசாங். 6 வயது மகன் மூத்தவன் பாசாங். 2 வயது பையன் தாவா. திட்டமிட்டதாக அமைந்துவிட்ட அளவான குடும்பம். அன்று இரவு சாப்பாட்டு அமர்வின் போது புருஷன் பெஞ்சாதி பேசிக்கொண்டார்கள். மைசாங், நாளைக்கு காலையில சந்தைக்கு புறப்படணும். கீழே மைதானத்துல இருக்கிற கார்கி அண்ணன் நெய் தயிர் விற்பனைக்கு கொண்டு வர போறாராம். நாம என்ன கொண்டு போகலாம்? சாயந்தரமே எல்லாம் ஏற்பாடா செய்து வச்சிருக்கேன். நமக்கு நெய் தான் விற்கணும். தார்மி நெய் கிராக்கி அதிகம். சுர்பி பால் பட்சணம் ரெடி. கோழி முட்டை, தக்காளி, எலுமிச்சை, பச்சை மிளகா, பழவகை, பூவகைங்க எல்லாம் கூடையிலே தயாரா வச்சிருக்கேன். இஸ்கு காய், சுரக்காய் கிடங்கு சுமை கூலிக்கு கூட கிடைக்காது. அதனால வைக்கவில்லை. இங்கேயே வந்த விலைக்கு தள்ளி விட்டுடுவோம். சந்தை விற்பனைக்கு முடிஞ்சதும் வழக்கம் போல உப்பு, எண்ணெய், மாவு, பருப்பு, தானியம், சுருட்டு, வெல்லம் வாங்கியாரணும். முடிஞ்சா பிள்ளைங்களுக்கு படங்க போட்ட சட்டை 2 வாங்கியாங்க. இந்த சமயத்துல சேவல் செயற்கையாக கூவியது. கொக்கரக்கோ. சே சே சே, சனிய சனிய, அபச குணம், காலங்கெட்ட காலத்திலையா கூவும்? நீமா எரிச்சல் பட்டு சினந்தான். இல்லைங்க, சிக்கிம் கோழி இப்படிதான் நேரம் தவறி கூவுமா, அபசகுணம்னு கருத வேணாங்கிறாங்க, மனைவி மைசாங் பரிந்துரைத்தாள். இல்ல, இது துக்குரி. இதனால நம்ம வீட்டுக்கு கஷ்ட நஷ்டம்தான். இப்பவே இந்த மூதிய வெட்டி துண்டம் துண்டமா ஆக்கிடுறேன். வீசி போடணும். குமரிக்கிட்டு வருது. இது நம்மை பாழ்படுத்திடும், நம் குடியை கெடுக்கும். நீமாவுக்கு கோபம் அடங்கவில்லை. மைசாங் தயங்கி தயங்கி சொன்னாள், இந்த கோழிய மண்டல் அண்ணங்கிட்ட விற்கிறதா ஒப்புக்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படி வாக்கு கொடுத்த? இந்த வாட்டி வீட்டு செலவுக்கு பத்தலை. மண்டல் அண்ணன் கையில 10 ரூபா கடன் வாங்கினேனா சொன்னபடி திருப்பி கொடுக்க முடியல. பணத்துக்கு பதிலா வீட்டு கோழியை கொடுக்கறேன்னு சொல்லிட்டேன். மைசாங் கலங்கினாள்.
நீமாவிற்கு கோபம் தணியவில்லை. இவ்வளவு பெரிய கோழிக்கு 10 ரூபாய் பிணையா? என்னடி இது அதிசயம்? வீட்டு செலவுக்கு பத்தல பத்தலன்னு இதுவே ரோதனையா போச்சு. இம்முறை வீட்டுக்காரிக்கு கோபம் எழுகிறது. ஏன் நான் மட்டுமா திங்கிறேன்? விலைவாசி நிலவரம் தெரியுமா உனக்கு? வாயாடாதே, ஒரேடியா வாயை பொத்தி போடுவேன். நல்லா வளர்ந்த ஆடு இருந்தால் அது மண்டல் பயலுக்கு, வாட்டமான பொம்பளையா இருந்தா அவள் மண்டல் பயலுக்கு, வளர்த்தியான கோழி மண்டல் பயலுக்கு. அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்? பெரிய மஸ்தானா அவன்? வாக்கு கொடுத்துட்டேன்னு சொல்றேன் இல்ல, கொடுக்காம பால் மாற முடியுமா? உன் ஆசை நாயகனுக்கு இவ்வளவு பெரிய கோழியை கொடுத்து இன்னும் கொழுக்க வைக்க போறியா? நீமாவின் சாடல் மைசாங்கை உலுப்பியது. என்ன சொன்ன? வெட்கம் கெட்ட ஆளு நீ. என் பேரிலே வீணுக்கு கெட்ட பழி போடுற. தர்மமா இது? நியாயமா இது? என்னை பார்த்து ச்சே, கேடு கெட்ட ஆம்பளை நீ. வாக்குவாதம் தொடர்ந்தது. கோழிய இப்பவே வெட்டியாகணும்னு நீமா புறப்படுறான். மனைவி தடுக்கிறாள். நீமா முற்றத்துல பாசி தரையில கால் வழுக்கி சாய்கிறான். பக்கத்திலிருந்து மரம் முட்டியில தலைமோதி காயம், ரத்தம் கசிகிறது. ஆணுக்கு இது அவமானம். கோபம் குரோதமாகிறது. மனைவியை ஓங்கி அடிக்கிறான், தொடர்ந்து அடிக்கிறான். இரு பிள்ளைகளும் இந்த அவலத்தை பார்த்து கிளி பிடித்து அழுகிறார்கள். நீமா முணுமுணுத்து கொண்டு வீட்டுக்குள் போகிறான். கோழி பிடிப்பு இல்லை. முதன் முறையாக கணவனின் கோப ஆவேசத்தை ஏச்சும் புடைப்புமாக சந்தித்த மைசாங்கு விக்கித்து நிற்கிறாள். வேதனை பொங்கி எழுகிறது. அமைதியாக சந்தோஷமாக போய்கொண்டிருந்த குடும்ப வாழ்வில் இப்படி ஒரு திடீர் பாதிப்பா? டிஸ்டா நதியில் பொங்கி வரும் திடீர் வெள்ளப்பெருக்கு போல. இரவு இருளில் ஆழ்ந்தது. அரச மரத்தடியில் குடியிருக்கும் குயில் கூவுகிறது. நீமாவுக்கு விசனம் அழுந்து புரண்டு படுக்கிறான். உறக்கத்தின் புறக்கணிப்பு. புள்ளினங்களின் பல வகை குரல்கள், முனங்கல்கள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றன. மனைவி மைசாங் நிலைமையை இதேதான். இருட்டை பார்த்து பார்த்து விழிகள் சோர்ந்து விட்டன. பிள்ளைகள் இருவரும் தாயின் கழுத்தை கட்டிக்கொண்டு நிம்மதியாக உறங்குகிறார். எதிரே மாடத்தில் பகவான் புத்தரின் சாந்தமான அழகான திருவுருவ மூர்த்தம் விடி விளக்கு தழைந்து எரிந்து கொண்டிருக்கிறது. மைசாங் புத்த பிரானின் கருணை ஒளிரும் திருமுகத்தை பார்த்து கொண்டே பழைய நினைவுகளில் மூழ்கி எழுகிறாள். நீமா கனவு கண்டு கொண்டிருக்கிறான்.
மனைவி மைசாங் இரு மகன்களையும் அழைத்து கொண்டு டிஸ்டா நதிக்கரையில் வேகமாக செல்கிறாள். நீமா பின்தொடர்ந்து வருகிறான். எட்ட முடியவில்லை. மூச்சு வாங்குகிறது. ஓட்டம் பிடிக்க முயன்றும் தோல்வி. கால்கள் எழவில்லை. இந்த சமயத்தில் டிஸ்டா நதியில் பனிப்படலம் கனமாக கவிகிறது. மனைவியும் மகன்களும் காணாமல் போகிறார்கள். நீமா அலறுகிறான். கனவு கலைகிறது. கண் விழித்து மலங்க மலங்க பார்க்கிறான். இதயம் துடிக்கிறது. வியர்த்து விட்டிருக்கிறது. மனைவியையும் மகன்களையும் நித்திரை கோலத்தில் உற்று பார்த்து கொண்டிருக்கிறான். கோழி புலரு பொழுதுக்கு முன்பே கூவத் தொடங்கியது. நீமா சஞ்சலத்துடன் எழுந்து கட்டிலில் உட்கார்கிறான். கரும் இருளில் மூவரையும் பார்த்து ஆறுதல் ஏற்படுகிறது. கோழி மறுபடியும் கூவ பொழுது புலர்ந்து வருவதை கண்டு ஆசுவாசம், புதிய ஊக்கம், உற்சாகம் ஏற்படுகிறது. கோழி இன்று தன்னை ஏளனப்படுத்த இப்படி கூவுகிறதாக நினைக்கிறான், ரசிக்கிறான். சிம்மனியை ஏற்றி வைத்துவிட்டு அடுப்பை மூட்டி தண்ணீர் கெட்டிலை வைக்கிறான். விளக்கொளியில் மனைவியும் மகன்களையும் பார்க்கிறான். பிள்ளைகளின் சட்டைகள் கிழிந்திருக்கின்றன. மனைவியின் சேலையிலும் கிழிச்சல். நேற்று இரவு அடித்தபோது அதிகம் கிழிந்திருக்கும். சேலையின் சாயம் வெளுத்திருக்கிறது. பிள்ளைகளின் கோமளமான பால்வடியும் எழில் முகங்கள், மனைவியின் வளப்பமான கபடு சூது இல்லாத முதிர்ந்த முகம். பகையில்லை, வெறுப்பு இல்லை, பாவம் இல்லை, புண்மை இல்லை. வானத்தைப் போல துப்புரவாக இருக்கிறது. நீமாவின் மனசு உருகி போகிறது. தழுதழுப்பு. சிம்மினியை நகர்த்தி வைத்து புத்தர் பிரதிமையை பக்தி பரவசத்துடன் தரிசிக்கிறான். சாந்த சொரூபம், சுந்தர வதனம், சகலத்தையும் போதித்தவரின் மலர் அடிகளில் சமர்ப்பித்துவிட வேண்டுமென்று திடீர் ஆதுரம். முணுமுணுக்கிறான். புத்தம் சரணம் கச்சாமி. எதிரில் கண்களை மூடிய வண்ணம் தியானிப்பில் அமர்ந்திருக்கிறான். புத்துணர்ச்சி பரவுகிறது. கோழி சாமப்பொழுது மாறுவதை அறிவிக்க கூவுகிறது. புறாவும் ஒலிக்கிறது. தொடர்ந்து மூங்கில் புதர்களிலிருந்து வெளிப்படும் பறவைகளின் கலகல நாதம் பரவுகிறது. நீமா வீட்டு ஜன்னல்களை திறந்து விடுகிறான். எதிர்பக்க கீழ்திசையில் மலை சிகரத்திற்கு அப்பால் இளம் பருதியின் செவ்வொளி மலர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீமாவின் மனதில் ஒளி பிறக்கவில்லை. மலையடிவாரத்தில் டிஸ்டா நதி நிதானமாக பிரவகிக்கிறது.
எப்பொழுதும் போல் தங்கு தடையின்றி கம்பீரமான ஓட்டம். இந்நதியின் பல தோற்றங்களை நீமா பார்த்திருக்கிறான். ஒரு முறை புது மணப்பெண் போல, மற்றொரு சமயம் தவசி போல் சாந்த சொரூபம், பிறிதொரு தருணத்தில் பயங்கரமான கோப ஆவேசம், இரைச்சலும் பாய்ச்சலும் போர்களும் போர்க்கள வேகமும் கொண்டது. இந்த டிஸ்டா நதியின் மணல் பரப்பில் தன் காதல் வாழ்க்கை முகிழ்ந்ததும் நினைவுக்கு வருகிறது. இனிய காதல் ஒழுக்கம், அதில் கோப ஆவேசம், போராட்ட வேகம், கொந்தளிப்பு, சுழிப்பு, கரையடைப்பு எதுவும் நிகழ்ந்ததில்லை. நிதானமான, கம்பீரமான, அழகான டிஸ்டா நதி பிரவாகம் போல் பெருகி வருகிறது தாம்பத்திய வாழ்க்கை, காதலில் தொடங்கிய காதல் தொடரும் குடும்ப வாழ்வு. மைசாங் கன்னிப்பெண்ணாக இருந்த காலம் முதல் தாய்மை அடைந்து தலைப்பிரசவம் ஏற்பட்ட காலம் வரையில் நினைத்து பார்க்கிறான். என் இனிய மைசாங் டிஸ்டா நதி போன்றவள். எப்போதையும் இயல்பான சாந்தியும் தெளிவும் கொண்ட நிதான நதி போன்றவள். இந்த நதியை மிகவும் நேசிப்பவள். நீமா ஒரு சுருட்டை பற்ற வைத்துக் கொண்டான். நேற்று ஏற்பட்ட சச்சரவுக்கு என்ன காரணம்? கோளாறு எங்கே? சிறிய வீடு, கொஞ்சம் சாகுபடி நிலம், தட்டுமுட்டு சாமான்கள், ஆடு மாடுகளும் உள்ளன. இருவருக்கும் உழைக்கிறோம். உழைப்பின் பலன் திருப்தியாக கிடைக்கிறது. வேர்வை மணம் எவ்வளவு இனிய சுகம் தருகிறது. நிலத்தில் பாடுபடும் போது மண் வாசனை எத்தனை தெம்பை ஊட்டுகிறது. இந்த வீட்டில், இந்த நிலத்தில் இவர்கள் இல்வாழ்க்கை மலர்ந்து மணம் பரப்பி வளர்ந்து வந்திருக்கிறது. இந்த மண்ணை, இந்த காற்றை, இந்த நதியை, இந்த சூழ்நிலையை, சுற்றுப்புறத்தை நேசித்தே வளர்ந்தது எங்கள் பரஸ்பர பாசபந்தம். தான் ஒரு அனாதையாக இந்த டிஸ்டா நதிக்கரையில் திரிந்த காலம் நினைவுக்கு வருகிறது நீமாவிற்கு. கண் கலங்குகிறான். இந்த நதிக்கரையில் மணல் பரப்பில் இனம் தெரியாமல் தேடி தவித்த கணங்களை மறக்க முடியுமா? எங்கோ திருவிழா சந்தையில் பெற்றோர்களை பிரிந்து ஊர் ஊராக திரிந்து இங்கு புகழடைந்த பால்ய பருவம். பாசத்திற்கும் பரிவுக்கும் ஆதரவுக்கும் ஏங்கி தவித்த நாட்கள். ஒரு வீட்டில் எடுபிடி வேலைக்காரன், மற்றொரு வீட்டு கால்நடைகளுக்கு புல்தழை சேகரித்து கொண்டு வரும் பணியாளன், மற்றொரு இல்லத்தில் 10 பாத்திரங்கள் துலக்குவது, சந்தைக்கு சுமை தூக்கி போவது. அந்த நாட்களில் மண்டல் நெருங்கிய சிநேகிதன். இதே டிஸ்டா நதியில் குதித்து விளையாடவும், மணல் திட்டில் கபடி விளையாடவும், சந்தை திருவிழாவென்று ஊர் சுத்தவும் இணைபிரியா தோழன். ஒழிவாக இருக்கிற பொழுது தனியாக வந்து பாறை மீது அமர்ந்து சலிப்பு சோர்வு இல்லாமல் இந்த நதி நீரோட்டத்தை பார்த்து கொண்டிருப்பதில் தனி சுகம், மனம் பூரிப்பு.
நதிக்கரையில் நின்று உரக்க கூப்பிட்டால் எதிர்கரையிலிருந்து எதிரொலி கேட்கும். யாரை கூப்பிடுகிறான், யார் பதிலுக்கு குரல் கொடுக்கிறார்கள் புரியாது. ஆணா பெண்ணா என்பதும் புரியாது. அபிலாசைக்கு சேர பாவனை செய்து கொள்வான். தோழனா சந்தோஷம், தோழியா ரொம்ப சந்தோஷம். டிஸ்டா நதியை பார்க்கும் போதெல்லாம் நீமாவுக்கு இளம் பிரயாயத்திற்கு திரும்பிவிட்டதாகவே தோன்றும். அப்பொழுது கண்ட கனவுகள் நனவாகியிருக்கின்றன. சிறிதாக ஒரு வீடு, பக்கத்திலே கொஞ்சம் சாகுபடி நிலம், அன்பும் அரவணைப்பும் அழகும் நிரம்பிய பெண்டாட்டி, 2 குழந்தைகள், உழைக்க அலுக்காத உடல் வளமை, பாடுபட்டதற்கு நியமான கூலி, இவ்வளவும் போதும். நீமாவின் கனவுகள் பலித்தன. மலட்டு நிலத்தை கொத்தி புரட்டி நீர்ப்பாய்ச்சி செழிப்பு பூமியாக்கி இருக்கிறோம். இனிய சாதனை. இந்த சாதனை ஒண்டி ஆளாக சாதித்ததா? இல்லை. பூமித்தாய் ஓரளவு உழைப்புக்கு மலரமாட்டாள். கனவு கண்ணி உயிர் பெற்று அவதரித்தது போல் மைசாங் வந்து சேர்ந்தாள். தென்றலும் புயலும் இணைந்த மாதிரி. உள்ளத்தால் உணர்வால் உடலால் ஒன்றிய அந்யோன்யம். ஆசை அபிலாசைகள் கூட ஒரே விதம். நிலத்தாய் மலர்ந்து குலுங்க கேட்பானேன்? பாலிய நண்பன் மண்டல் வேறு திசையில் வகையில் வளர்ந்து விட்டான். மண்டலுக்கு கார், பணம், பவிசு, பெருகு, மெதப்பு, செருக்கும் வளர்ந்தன. ஊருக்கே சட்டாம்பிள்ளையானான். பண லேவாதேவி சாலுக்கு நிறைய உண்டு. கடன் கொடுத்து அடமானம் பிடித்தே நிலபுலன்கள், வீடுகள், ஆடு மாடுகள், நகை நட்டுகள் சொந்தமாகி வந்தன. இளம் பெண்களை கெட்ட நோக்கத்தோடே பார்க்கிறதும் சீண்டுகிறதும் சஞ்சலப்படுத்துகிறவனை சல்லாபம் செய்து வசப்படுத்திக் கொள்வதும் அவனை ஏச்சுக்கும் இலக்காகின. ஊரே அவனிடம் சல்லைப்பட்டது, பகை பாராட்டியது. நீமா அவனிடம் கடன் வாங்கி திருப்பி கொடுத்து விட்டான். மண்டல் பயல் சங்காத்தமே வேண்டாம் என்று இருக்கிறவன். அவனும் நீமாவின் உழைப்பை, இனிய இல்வாழ்க்கை, நல்ல மனைவியைக் கொண்டு பொறாமைப்படுகிறவன். அவனிடம் தன் வீட்டுக்காரி கடன் வாங்கி அடமானம் இழக்கலாமா? கோழி மறுபடியும் காலை விடிவை நினைவுபடுத்தி கூவுகிறது. தொடர்ந்து கிராமத்து மற்ற கோழிகளும் குரல் கொடுக்கின்றன. மைசாங் எழுந்து பல் துலக்கிவிட்டு பித்தளை கலசத்தில் புதிய நீர் பரப்பி மலர் கொத்துகளை பரப்பி புத்தர் சிலைக்கு எதிரில் வைக்கிறாள். எதிரே நின்று கை குவித்து தியானிக்கிறாள். மண்டியிட்டு வேண்டிக் கொள்கிறாள்.
பிறகு எழுந்து அடுப்படிக்கு போய் கணவனுக்கு சிற்றுண்டி தயாரிக்கிறாள். நீமா மௌனமாக சாப்பிடுகிறான். அடுப்படியில் அமர்ந்திருக்கும் மனைவியை கூசி கூசி பார்க்கிறான். அவள் எப்பொழுதும் போல் பரிவும் பாசமும் மலர பார்க்கிறாள். ஆஹா, என் இனிய மைசாங் எவ்வளவு சௌந்தரியமாயிருக்கிறார். நீமா தயங்கி தயங்கி சொல்கிறான். மைசாங், 2 பிள்ளைகளை பெற்று கொடுத்தவளிடத்தில் நான் அப்படி கேவலமாய் நடந்து கொள்ளக்கூடாது. என் மண்டையிலேயே பேய் புடிப்புகுந்து மாதிரி இருந்தது. நீ வருத்தப்படாதே, மனசுல வச்சுக்காதே, மறந்துரு என்ன? மைசாங் பேசவில்லை. குனிந்த தலையுடன் நீமா பேசுவதை கேட்டுக்கொள்கிறாள். அந்த மண்டல் பையல் நம்மை இலக்காரமா நினைக்கிறான். நான் அனாதை பயலாம். நீ இருக்கிற போது நான் அனாதையா சொல்லு? அதான் கோபம் வந்துட்டுது. நாம உழைச்சி வசதியா சந்தோஷமா வாழறத பார்த்து வயிற்றெரிச்சல் படுகிறான். இன்னைக்கே இந்த கோழியை சந்தையில கொண்டு போய் விற்கிறேன். 30 ரூபாய் கிடைக்கும். மண்டல் கடனை வீசி எரிஞ்சிடலாம். கோழி குண்டு காலியாகுமேன்னு கவலைப்படாத. குஞ்சு கோழி வளர்ந்திடும், கூவ தொடங்கும். மிச்ச பணத்துல பிள்ளைங்களுக்கு படம் போட்ட சட்டை வாங்கி வரேன். உன் சேலையும் பழசா போச்சு, மாத்து சேலை வாங்கி வந்துடுறேன். மைசாங் கண் கலங்கி நெகிழ்ந்து தவிப்பதை கவனிக்கிறான். அவள் இதயம் அன்பு பெருக்கில் திளைத்திருப்பது தெரிகிறது. காலை பொழுது சந்தடியுடன் வளர்கிறது. கார்கி அண்ணன் கூடை நிறைய தயிர் சட்டிகளை நிரப்பிக்கொண்டு சந்தைக்கு புறப்பட்டு விட்டது தெரிகிறது. குரல் கொடுக்கிறார். நீமா பிள்ளைகளை தடவி கொடுக்கிறான். மனைவியிடம் விடை பெற்று பெரிய கூடையை சுமந்து கொண்டு புறப்படுகிறான். கார்கியும் நீமாவும் பக்கத்து நகர் நோக்கி நடக்கிறார்கள். மலையடிவாரம் வந்து கிராம எல்லையை தாண்டி மண் சாலைக்கு வந்ததும் இருவரும் சுமை தாங்கி மீது கூடைகளை இறக்கி வைத்துவிட்டு சற்று இளைப்பாறுகிறார். கிராமத்து மணத்துடன் வீசும் காற்று அவர்களை ஆசுவாசப்படுத்துகிறது. நீமா கீழே மலையடிவாரத்தில் பசுமை மூட்டத்தில் தன் கிராமத்தை தன் இல்லத்தை தேடுகிறான். டிஸ்டா நதியின் நீரோட்டம் மட்டுமே தெளிவாக தெரிகிறது. முற்றும்.